கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒவ்வொரு கல்யாணத்துலையும் பொண்ணுங்களுக்கு இருக்கிற சந்தோஷத்துக்கு அளவே இருக்காதுங்க. ஆனால் சில பெண்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் சீக்கிரமாக குண்டாயிருவாங்க. அவங்கள பார்க்குற எல்லாருமே, ஏண்டி கல்யாணத்துக்கு முன்னாடி உள்ளே அழகா இருந்தல்ல, இப்போ என்னாச்சு குண்டா அசிங்கமாக இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணுங்க ஏன் குண்டாகிறாங்க, அதை எப்படி தடுக்கிறதுங்கிறதையும் நம்ம இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு பொண்ணும் அவங்க பிறந்த வீட்டில் இருந்து அவங்களோட புகுந்த வீட்டுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட கணவரோட சேர்ந்து அவங்களோட சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் விருந்துக்கு போவாங்க. அங்கே அளவுக்கு அதிகமாக சாப்பிட வேண்டியது இருக்கலாம். அதுவும் வெளியூர்களுக்கு ஹனிமூனுக்கு போகிறவங்க ஹோட்டலில் தான் சாப்பிடுவாங்க. அதனாலே உங்களுக்கு உடம்புல அதிகமான கலோரிகள் சேர ஆரம்பிச்சிடும். இதுலேயே சில பெண்களுக்கு புகுந்த வீட்டில் சில பயமோ மன அழுத்தமோ ஏற்படலாம். இந்த மாதிரி விஷயங்கள்னால உடம்புல வைட்டமின் குறைபாடு ஏற்படும். சில சமயம் இதனால கூட பெண்களுக்கு உடல் எடை அதிகரிக்கும். சில பெண்கள் அவங்களோட பிறந்த வீட்டில் அவங்க இஷ்டப்பட்ட நேரத்துக்கு இஷ்டப்பட்ட உணவை சாப்பிடுவாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் புகுந்த வீட்டுப்படி உணவு பழக்கத்துக்கு அவங்க மாற வேண்டியது இருக்கலாம். இதனால கூட உடம்பு ஏறுங்க. கல்யாணம் ஆன புதுசுல பெண்கள் அவங்களோட கணவர் கூட அடிக்கடி பார்க்குக்கும் தேட்டர்களுக்கும் சுற்றுலா தலங்களுக்கும் போவாங்க. அந்த இடத்துல விற்பனை செய்யற ஐஸ்கிரீம், எண்ணெய் பலகாரங்கள், கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிப்பாங்க. அதுல அதிகமான கலோரிகளும் குறைஞ்ச சத்துக்கள் மட்டும்தாங்க இருக்கும். அதனால கூட உடம்புல இருக்க எடை கூடும். பெண்கள் அவங்களோட பிறந்த வீட்டில் இருக்கும்போது சில சமயம் சாப்பாடு வீட்டில் மிச்சமாயிருச்சுன்னா நான் சாப்பிட மாட்டேன், நான் diet ல இருக்கேன்னு சொல்லுவாங்க. அதுவே கல்யாணத்துக்கு அப்புறம் கணவருக்கு பிடிச்ச உணவை செய்வாங்க. ஒருவேளை அந்த சமயத்துல உணவு மிச்சமாயிருச்சுன்னா பெண்கள் அந்த மிச்சமான உணவை சாப்பிட வேண்டியது இருக்கும். இதனால கூட உடம்பு ஏறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி பொண்ணுங்க குண்டாகாம இருக்கிறத தடுக்கிறதுக்கு சில வழிகள் இருக்கு. பெண்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி உணவு பழக்கத்தை வச்சுக்கிட்டாங்களோ அதே மாதிரி உணவு பழக்கத்தை வச்சுக்கிறது நல்லது. அது வெளியே போகும்போது அதிகமாக கொழுப்பு சக்தி இருக்க உணவுகளை சாப்பிட்றத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. அதோட சரியான நேரத்தில் சரியான உணவு எடுத்துக்கிறது மூலம் பெண்கள் குண்டாகிறத தடுக்க முடியுங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.